சூப்பரான ஆறு கம்பெனி ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நாலு கம்பெனி அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹையில் இருந்து இப்போது நல்ல லோ ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. லாஸ்ட் முப்பது வருஷத்தில் தங்கம், வெள்ளி, ஸ்டாக் இண்டெக்ஸ் இந்த மூணில் எது அதிகமான லாபம் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ணும்போது ஒரு சில ரேஷியோலாம் பார்க்கணும். அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸ்டாக்லாம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி how to avoid loss and earn constantly in the stock market இந்த புக்கில் இருந்து டிப்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் என்ன நம்புகிறாங்கன்னா, லோ பிஇ ரேஷியோவில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கை வாங்கினா அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேல்யூவேஷனில் நம்ம முதலீடு பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதாவது லோ பிஇ ரேஷியோவில் ஒரு கம்பெனியோட ஸ்டாக் இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேல்யூவேஷன், நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைம்லையும் கரெக்டு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி அதிகமான பிஇ ரேஷியோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஸ்டாக்லாம் ஹை வேல்யூவேஷனில் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதாவது லோ பிஇ ரேஷியோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க எல்லா ஸ்டாக்கும் நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது அப்படின்னு அர்த்தமும் கிடையாது. அதே மாதிரி அதிகமான பிஇ ரேஷியோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க எல்லா ஸ்டாக்கும் ஹை வேல்யூவேஷன் அப்படிங்கிற அர்த்தமும் வந்து கிடையாது. கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஇ ரேஷியோ அப்படின்னு வந்து மாறும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனியோட பிஇ ரேஷியோ ரொம்ப கம்மியாகவே எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா மேபி அந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த கம்பெனியோட ப்ராஃபிட் க்ரோத் வந்து ரொம்ப கம்மியாக கூட வந்து இருக்கலாம். அதனாலையும் நிறைய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான பிஇ ரேஷியோ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட் க்ரோத் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக்கு எப்பயுமே சம் ப்ரீமியத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அதாவது அதிகமான பிஇ ரேஷியோவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இங்கே நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, லோ பிஇ ரேஷியோவில் இருக்கனால இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேல்யூவேஷன் அப்படின்னு ஆவரேஜான கம்பெனியை வாங்கி வச்சுக்கிட்டு லாஸ்ட் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் நம்ம ஹோல்டு பண்ணோம்னா அதிகமான லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். ஆனால் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜான ரிட்டர்னாக தான் வந்து இருக்கும். ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட் வந்து ஹை க்ரோத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த கம்பெனியோட வேல்யூவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து அதிகமாக தான் இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. ஆனால் நிறைய பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, இல்லை அப்படிலாம் கிடையாது, லோ பிஇ ரேஷியோவில் வாங்கினா அது வந்து கரெக்டான வேல்யூவேஷன், கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இதே தப்பை நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசில் வந்து பண்ணினேன். அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா லோ பிஇ ரேஷியோவில் இருக்கக்கூடிய ஸ்டாக் தான் வந்து வாங்கிட்டு இருந்தேன். அப்போ தான் ஒன்று புரிஞ்சுது, கம்பெனியோட க்ரோத் வந்து கம்மியாக இருக்கும்போது நிறைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா லோ பிஇ ரேஷியோவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட் க்ரோத்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதிகமான பிஇ ரேஷியோவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனியோட பிஇ ரேஷியோ ஒரு பதினஞ்சில் இருக்குது, இன்னொரு கம்பெனியோட பிஇ ரேஷியோ ஐம்பதில் இருக்குது அப்படின்னா நிறைய பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, பதினஞ்சு பிஇ ரேஷியோவில் இருக்க கம்பெனி தான் வந்து நல்ல ஒரு வேல்யூஷனில் இருக்குது, ஐம்பது பிஇ ரேஷியோவில் இருக்கக்கூடிய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேல்யூஷனில் இருக்குது அப்படின்ற மாதிரி தப்பாக வந்து எடுத்துக்குவாங்க. அப்படி கிடையாதுங்க. ஐம்பது பிஇ ரேஷியோவில் இருக்கக்கூடிய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பிஇ ரேஷியோ இருக்கக்கூடிய கம்பெனியை விட கம்மியான வேல்யூஷனில் தான் அது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கும். அது வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் புதுசாக இந்த பாயிண்ட்டை கேட்கும் போது தான் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளாகவே நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா லோ பிஇ ரேஷியோவில் இருக்கக்கூடிய ஸ்டாக் தான் நல்ல ஸ்டாக் அப்போ நம்ம வந்து யோசிச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போ இது புதுசாக கேட்கும் போது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம். ஆனால் உண்மை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேறையாக இருக்கும், நமக்கு தெரியாது. அதாவது நம்ம இன்னமும் ஆவரேஜாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா எல்லோரும் ஃபாலோ பண்ணுறதை நம்ம பண்ணுறோம், அதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை. இந்த பாயிண்ட்டு எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது அடுத்தடுத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ITC ஷேரை பற்றி பார்த்துடலாம். இப்போதைக்கு ITC share வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹையிலேருந்து நல்ல லோ ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு மேலெலாம் போணுச்சு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ். இப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட்டுக்கான டேக்ஸ் வந்து அதிகமாக போகுது அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துச்சு. அதனால இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு கிட்டத்தட்ட ரெண்டே நாளில் பதினாலு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹையிலேருந்து நல்ல லோ ப்ரைஸில் இருக்குது. அதனால் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ நல்ல லோ ப்ரைஸ் வந்துருச்சு, நிறைய பேர் இது வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஹையில் வாங்கியிருப்பாங்க. அதாவது ஒரு ஐநூறுரூபா, நானூற்றம்பது ரூபா, நானூறுரூபா வாங்கினவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆ இப்போ கரெக்டாக இருக்குது, இப்போ நான் போய் வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ITC வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கம்பெனி தான், அதில் எதுவுமே சந்தேகம் கிடையாது. அதுவும் இல்லாமல் இப்போ இந்த கம்பெனியோட பிஇ ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டில் இருக்குது. ரைட் சைடு உள்ள அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசியோட பிஇ ரேஷியோ தான். இப்போதைக்கு நல்ல லோ பிஇ ரேஷியோவில் தான் இருக்குது, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பக்கத்தில் இருக்குது. அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு மேலே போயிருக்கு. இப்போ லோ பிஇ ரேஷியோவில் இருக்கனால இன்னும் நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அது கரெக்டு தான். இருந்தாலும் ITC ஷேரை பற்றி உங்களுக்கு தெரியாதது என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு அந்த இரநூறு ரூபாய்க்கு மேலே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ஹையை போய் பிடிக்கிறதுக்கே அடுத்த நாலு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக் வந்து எடுத்துக்கிச்சு. அதாவது கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராஃபிட்டுமே கொடுக்காம தான் ITC கம்பெனி இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ இந்த சார்ட்டை கூட வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஹை வந்து போணுச்சு. அதுக்கப்புறம் அதே ஹையை பிரேக் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆனிச்சு. கிட்டத்தட்ட நாலு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி அதோட ஹைக்கு போகாமையே லோவாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்படி தான் இந்த ITC வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகும். ஹையில் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆப்ஷனிட்டியாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஹையில் இப்போ வந்து வாங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கு கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ் அதோட ஹையிலேருந்து இப்போ வந்து லோ ப்ரைஸ்லேருந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால இதை நம்ம வந்து ஒரு ஆப்ஷன்ட்டே வந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஹையில் வாங்கிட்டோம் அப்படின்னா இப்போ லோ ப்ரைஸில் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணாதான் நம்மளோட ஆவரேஜ் ப்ரைஸ் அப்படின்னு வந்து குறையும். அதுவும் இல்லாமல் புதுசாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களும் வந்து வாங்குவாங்க. ஏன் அப்படின்னா ITC வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கம்பெனி, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டாக்கில் வந்து நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ரிஸ்க்கு எனக்கு வேண்டாம், ஓரளவுக்கு லாபம் கொடுத்தா போதும், ஆவரேஜான லாபம் கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஐடிசியில் வந்து முதலீடு வந்து பண்ணுவாங்க. லாஸ்ட்டு பத்து வருஷத்தில் இந்த கம்பெனி எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து பார்க்கலாம்.
ஐடிசியோட சேல்ஸ் க்ரோத்து லாஸ்ட்டு பத்து வருஷத்தில் ஏழு பர்சன்டேஜ் இருந்திருக்கு. ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி. யார் என்ன சொன்னாலும் சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான டேட்டா தான். அந்த கம்பெனியோட சேல்ஸ் க்ரோத்து ப்ராஃபிட் க்ரோத்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் கூட கிடையாது. வருஷத்துக்கு ஏழு டு எட்டு பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பாருங்கள், அதுக்கு ஈக்குவலாக வந்து அதிகமாக இருக்குது. அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா கூட ஆறு பர்சன்டேஜ் தான் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் க்ரோத்து ப்ராஃபிட் க்ரோத்து எல்லாமே பத்து பத்து பர்சன்டேஜ் கீழே இருக்கனால தான் இந்த ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து கம்மியாக தான் வந்து இருக்கும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் எஃப்ஐட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு பர்சன்டேஜ் மேலே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இருக்குது. டிஐட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு பர்சன்டேஜ் மேலே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இருக்குது. ரீட்டைல் பீப்புள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி ஒன்று ஆறு பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐடிஐ வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்காங்க. இருந்தாலும் இந்த கம்பெனிக்கு ஏதாவது ஒரு பேட் நியூஸ் வருது அப்படின்னா ஒரே நாளில் பத்து பர்சன்டேஜ் கிராஷ் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். ரீட்டைல் பீப்புள் தான் இருக்காங்க, அதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேனிக் செல் பண்ணுறாங்க, அதாவது பயத்தில் விற்கிறாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனால் அதிகமான ஹோல்டிங் வந்து எஃப்ஐடிஏ வச்சிருந்தாலும் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து விற்கிறாங்க. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்துட்டு போகட்டும், ஏதாவது ஒரு பேட் நியூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போகும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து பெரிய கம்பெனி, இதெல்லாம் அந்தளவுக்கு கீழே போகாது அப்படின்ற மாதிரி வச்சுட்டு இருந்திருப்பாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கீழே போக தான் செய்யும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி. அடுத்தது நம்ம பாலிகேப் இந்தியா லிமிடெடை பற்றி பார்க்கலாம். கரண்ட் ப்ரைஸ் ஏழாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேபிள்ஸ் அண்ட் ஒயர்ஸ் பிஸ்னஸில் இருக்காங்க. இந்த ஸ்டாக்கோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழில் இருக்குது. ஐடிசியோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா இருபதில் இருக்குது. ஆக்சுவலாக செக்டாரில் இருந்து வேற ஒரு செக்டார் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பி ரேஷியோ வச்சு மட்டும் பேசலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பிஇ ரேஷியோ வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அதில் தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. அதனால தான் அதனால் ITC வந்து பார்த்தீங்கன்னா இருபது பிஇ ரேஷியோவில் தான் இருக்குது, வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு பிஇ ரேஷியோவில் இருக்குது. அதனால் இது வந்து ஹை வேல்யூஷனில் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. இந்த கம்பெனிக்கு ஏன் அதிகமான பிஇ ரேஷியோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இவங்களோட ஆர்ஓசி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது பர்சன்டேஜில் இருக்குது, ஆர்ஓஐ இருபத்தொரு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது, ஆர்ஓஐசி இருபத்தொம்பது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது, ஓபிஎம் பதினாலு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. அதாவது இவங்களுக்கு வரக்கூடிய அந்த ப்ராஃபிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சேல்ஸ் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு அஞ்சு வருஷத்தில் நம்ம எடுத்துக்கலாம் இருபது பர்சன்டேஜ், ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொரு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பாருங்க, அதுக்கு ஈக்குவலாக வந்து லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் நாற்பத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து அதிகமாகிருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இந்த ஸ்டாக்கில் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷ வருஷம் நாற்பத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தொரு பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து இருக்குது. நம்ம இதை பார்த்தாவே நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க முடியும். அதாவது sales growth, profit growth, return ஈக்விட்டிலாம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வேல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இந்த ஸ்டாக்கு நானூற்றி ஓ சாரிங்க அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து அதிகமாகிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அதான் அந்த லாஸ்ட் ஒன் இயரில் ஸ்டாக் ப்ரைஸ் சிஏஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு பர்சன்டேஜ் இருக்குது. கம்பெனியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல ஒரு க்ரோத்தில் தான் இருக்காங்க. இந்த மாதிரி கம்பெனிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத போது அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் டெம்பரரி இருபது டு முப்பது பர்சன்ட்ல கீழே குறையும். அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்ல ஒரு ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த கம்பெனியோட க்ரோத்து இன்னும் போக போக எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கும். இந்த கம்பெனியில் இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா கம்பெனியோட இயர்னிங்ஸ், அதாவது கம்பெனியோட ப்ராஃபிட்டு எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் ஹை வேல்யூஷன்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கோல்டு, சில்வர் அண்ட் இன்டெக்ஸு, இது மூணில் எது அதிகமான லாபம் கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து பார்க்கலாம். லாஸ்ட் ஒரு முப்பது வருஷத்தில் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது டு பத்து பர்சன்டேஜ் ஆவரேஜாக வருஷ வருஷம் வந்து ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறுரூபா இருந்திருக்கு பத்து கிராமோட ப்ரைஸு. இப் இப்போது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு பத்து கிராமோட தங்க ரேட்டு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு. அடுத்து சில்வர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஒரு கிலோ ஆறாயிரத்தி முந்நூறுரூபாயில் இருந்துச்சு. இப்போ ரெண்டு லட்சத்துக்கு மேலே போயிருக்கு. கிட்டத்தட்ட ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜில் இருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஆயிரம் புள்ளி இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு புள்ளியில் இருக்குது. இதோட ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பதில் இருக்குது. மேக்ஸிமம் காம்பவுண்டிங் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா சிஏஜிஆரை பொறுத்த வரைக்கும் கோல்டு வந்து ஒரு பத்து டு பதினொரு பர்சன்ட் தான் ரிட்டர்ன் தரும். அதே மாதிரி சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினொன்று தான் எப்பயுமே வந்து ரிட்டர்ன் தரும். இந்த வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அதே மாதிரி நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அதே பன்னெண்டு டு பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து தரும். லாங் டேர்ம், அதாவது முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம் இந்த மாதிரி பார்க்கும்போது கோல்டு சில்வரை விட வந்து பார்த்தீங்கன்னா இன்டெக்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் அதிகமான ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது நம்ம விபிஎல் ஷேரை பற்றி பார்த்துடலாம். விபிஎல் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ப்ரைஸ் நானூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் ஐநூற்றி பதினோரு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. விபிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக்கோட பி ரேஷியோ இப்போ வந்து ஐம்பத்தி ஆறில் வந்து இருக்குது. இவங்களோட மற்ற ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஆர்ஓசி இருபத்தி நாலு பர்சன்டேஜில் இருக்குது, ஆர்ஓஇ இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது, ஆர்ஓஐசி பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது, ஓபிஎம் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. பிஜி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பிஜி ரேஷியோ ரெண்டுக்கு கீழே இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கத்தா கூட ஒம்பதில் இருக்குது. கீழே இருக்க இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட பிஇ ரேஷியோ தான். இப்போதைக்கு இந்த கம்பெனி ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூறுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட பிஇ ரேஷியோ இப்போ கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வரைக்கும் போணுச்சு. அதாவது சூப்பரான ஒரு கம்பெனி ஸ்டாக்கோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஆவரேஜ் பி ரேஷியோக்கு கீழே போணுச்சுன்னா அது நம்மளுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இப்போ இந்த கம்பெனியோட பி ரேஷியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருக்குது. இதை நம்ம நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து பார்க்கலாம். இவங்களோட காம்பவுண்டிங் ரிட்டர்ன் வந்து பார்த்தா கூட லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் சேல்ஸ் க்ரோத் இருபத்தி மூணு பர்சன்டேஜ், ப்ராஃபிட் க்ரோத் நாற்பத்தொரு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. அதே மாதிரி ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜில் இருக்குது. மினிமம் இந்த கம்பெனியோட க்ரோத் எல்லாமே இருபது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கனால ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பாருங்கள் அதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு இன்க்ரீஸ் வந்து ஆயிருக்கு. லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இவங்க போனஸ் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் ஸ்ப்ளிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு தடவை ஸ்ப்ளிட்டும் மூணு தடவை போனஸ் வந்து கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஒரு ஆறு வருஷத்தில். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தா கூட ப்ரொமோட்டர்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பது பர்சன்டேஜுக்கு மேலேயும், எஃப்ஐட்ட இருபத்தி ஒன்று புள்ளி ஒம்பது மூணு பர்சன்டேஜ், டிஐட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்டேஜுக்கு மேலே ஷேர் ஹோல்டிங் இருக்குது. ரீட்டைல் பீப்புள்கிட்ட வெறும் ஆறு புள்ளி எட்டு நாலு பர்சன்டேஜ் தான் ஷேர் ஹோல்டிங் வந்து இருக்குது. அதே எஃப்ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்காங்க. இந்த ஸ்டாக்கில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கீழே போனால் நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் தான் கீழே போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆகி இப்போ ஐநூறுரூவா பக்கத்தில் இருக்குது. அடுத்தது ஆர்இசி லிமிடெட். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஜெனரேஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிக்கெல்லாம் ஃபைனான்ஸ் தரக்கூடிய ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி தான். கவர்மெண்ட் கம்பெனி. கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி எண்பத்தொரு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இரநூத்தி எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ஸ்டாக் நிறைய பேர் முதலீடுக்காக, சாரி, இங்கே டிவிடெண்ட்டுக்காக வந்து முதலீடு பண்ணுவாங்க. மார்க்கெட் கேப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேலே இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ அஞ்சு புள்ளி எட்டு ஜீரோவில் இருக்காங்க. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழில் இருக்குது. புக் வேல்யூ முந்நூற்றி பதினேழு. டிவிடெண்ட் ஈல்டு கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஏழு மூணு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஆர்ஓசி ஒம்பது பர்சன்டேஜ், ஆர்ஓஇ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொரு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி எழுநூற்றி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், ஓபிஎம் தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் மேலே வந்து இருக்குது. இன்ட்ரின்சிக் வேல்யூ எட்நூற்றி முப்பத்தோரு ரூபாயில் இருக்குது. பிஜி ரேஷியோ ஜீரோ புள்ளி மூணு அஞ்சில் தான் இருக்குது. இது வந்து பாருங்கள், இந்த கரண்ட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரின்சிக் வேல்யூட ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பிஜி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு கீழே, அதாவது ஜீரோ புள்ளி மூணு அஞ்சில் தான் வந்து இருக்காங்க. டெப்டி ஈக்விட்டி வந்து பார்த்தா கூட ஆறு புள்ளி ஒன்று எட்டில் இருக்காங்க. இவங்க வந்து ஃபைனான்ஸ் கம்பெனி அப்படிங்கிறனால டெப்டி ஈக்விட்டி எப்பயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருப்பாங்க. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தா கூட ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோவில் தான் இருக்காங்க. ஓவரால் வந்து பார்க்கும்போது இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேல்யூஷன் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்ட்ரின்சிக்கல் வேல்யூ விட ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட ரிட்டர்ன் வந்து பார்த்தா கூட லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்குது. இதுவே லாஸ்ட் பத்து வருஷத்தில் பார்த்தா கூட பதினாறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பதினாறு பர்சன்டேஜ் ப்ளஸ் டிவிடெண்ட் ஈல்டு நம்ம நாலு பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டா கூட இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ரிட்டர்னு. அது இந்த டிவிடெண்ட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நல்ல ஒரு பேசிவ் இன்கமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். வருஷத்துக்கு அஞ்சு தடவை இவங்க வந்து டிவிடெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. பிப்ரவரி, மார்ச், ஆகஸ்ட்டில் ரெண்டு தடவையும் அக்டோபரில் ஒரு தடவையும் பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிவிடெண்ட் அமௌண்ட்டுங்க. அது முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நாலரை பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் டிவிடெண்ட் ஈல்டு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப கம்மியெல்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. நூறுரூபா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. அப்போ வாங்கியிருந்தாங்கன்னா இப்போ இதோட டிவிடெண்ட் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்டேஜ்லாம் வந்து இருக்கும். அடுத்தது பிஎஃப்சி லிமிடெட். கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஜெனரேஷன் டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்கக்கூடிய கம்பெனிக்கெலாம் ஃபைனான்ஸ் தரக்கூடிய ஒரு கம்பெனி தான்.
முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் முந்நூற்றி எட்டு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸ்டாக்கோட பி ரேஷியோ அஞ்சில் தான் இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு நாலு புள்ளி ரெண்டு ஜீரோ பர்சன்டேஜ். இண்டஸ்ட்ரி பிஇ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு. இவங்களோட இன்ட்ரின்சிக் வேல்யூ பார்த்தா கூட கிட்டத்தட்ட எட்நூற்றி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு மேலே இருக்குது. பிஜி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டில் தான் இருக்காங்க. டெப்ட் ஈக்விட்டி ஏழு புள்ளி எட்டு எட்டில் இருக்காங்க. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது ஜீரோ புள்ளி ஒம்பது எட்டில் இருக்காங்க. ஏன்னா புக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. புக் வேல்யூவை விட இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இப்போ வந்து கம்மியாக இருந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் டிவிடெண்ட் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து இருக்குது. இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தா கூட ஸ்டாக்கோட ப்ரைஸ் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து ஆவரேஜாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்திருக்கு. இதுவே லாஸ்ட் பத்து வருஷத்தில் பதினேழு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதில் வந்து பாருங்கள், சேல்ஸ் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு மேலே இருக்குது. ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொரு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. இந்த மாதிரி இவங்களுக்கு அதிகமான க்ரோத்தில் இருக்கனால தான் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ரிட்டர்ன் வந்து கொடுத்துட்ருக்கு. இவங்களும் வருஷத்துக்கு அஞ்சு தடவை வந்து டிவிடெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. February, March, June, August and November. இவங்க இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேசிவ் இன்கமாகவே நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போதைக்கு பிஎஃப்சியாக இருக்கட்டும், ஆர்இசி லிமிட்டடாக இருக்கட்டும், அதில் ஹையில் இருந்து நல்ல ஒரு லோ ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இதை நம்ம நல்ல ஒரு ஆப்ஷன்ட்டு வந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம டிவிடெண்டுக்காக தான் வாங்க போகிறோம். அதனால் இன்னும் எந்த அளவுக்கு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கீழே போகுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தான். அஞ்சு வருஷம் நம்ம வெயிட் பண்ணால் கூட அஞ்சு வருஷத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் இன்கம் அப்படிங்கிறது நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அடுத்தது Cholamandalam investment and finance company limited. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸு கம்பெனி தான். கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸ்டாக்கோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இருக்குது. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டில் வந்து இருக்குது. இந்த கம்பெனியோட பி ரேஷியோ ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஆர்ஓசி பத்து பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது, ஆர்ஓஇ பத்தொம்பது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது, ஆர்ஓஐசி பத்து பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது, ஓபிஎம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பது பர்சன்டேஜில் இருக்குது. முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது sales growth, profit growth, return equity. Sales growth வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பாருங்கள், எப்போ வாங்கியிருந்தாலும் நல்ல ஒரு லாபம் கொடுத்துருக்கும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தால் கூட வ வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ்க்கு மேலே இந்த ஸ்டாக் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கும். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்கை பற்றி நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்ல வேல்யூஷன் அப்போல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஹை வேல்யூஷன் அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி இப்போ சோழ ஃபைனான்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட க்ரோத் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். க்ரோத் மீன்ஸ் என்ன சொல்லணும்னா ப்ராஃபிட் க்ரோத்து ப்ளஸ் அந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் எப்பயுமே இந்த மாதிரி கம்பெனி எல்லாமே கொஞ்சம் அதிகமான பி ரேஷியோ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனி இன்னும் இதே க்ரோத்தில் இருந்தாங்கன்னா நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கோட ப்ரைஸும் இதே க்ரோத்தில் தான் வந்து இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எந்த கம்பெனியை எடுத்து இதே ரேஷியோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது புரிய ஆரம்பிக்கும். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு கம்பெனி தான்.